வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்தேன். படம் பேர் வந்து இக்கிரு, IKIRU, இக்கிரு. 1952 அக்கிரா குரோஷோவா அவர் வந்து ரொம்ப ஃபேமஸ்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட படம் இது நான் இதுவரை பார்த்ததில்ல. இதுதான் அவரோட ஃபஸ்ட் படம் நான் பார்க்குறேன். இது மேக்னெட்னு மேகசினில் இந்த படத்தை பற்றி எழுதியிருந்தாங்க, அதனால் இதை நான் பார்த்தேன். உண்மையாலுமே என்னோடய லைஃப்பை மாற்றிருச்சுன்னு தான் சொல்லணும். இது பிளாட்டை ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ப்ரோட்டகோனிஸ்ட், அந்த படத்தோட மெயின் கேரக்டர், அவர் வந்து என்னென்னா, அவருக்கு ஸ்டமக் கேன்சர் வந்துடுது. ஒரு 30 வருஷம் ஒரு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு அவர் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கிளர்க்காக ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து அது வரைக்கும் அவர் அந்த 30 வருஷமாக அவர் மெடல்லாம் வாங்கியிருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா, அவர் அதை கிளர்க்காக ஒர்க் பண்ணும்போது அவர் ஒரு மிஷின் மாதிரியே வேலை பார்த்துட்ருக்காரு. அதை ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவரோடைய வாழ்க்கையே ஒரு வாழாமல் இருக்கார். அவருக்கு வந்து ஸ்டமக் கேன்சர் வந்துடுது. அவங்க வந்து டாக்டர்ஸ் வந்து அவர்கிட்ட வந்து நேரடியாக சொல்லலை, ஸ்டமக் கேன்சர் இல்லைன்னு இருக்குன்னு சொல்லாமல், இது ஒரு அல்சர் தான், இது வந்து உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. ஏன்னா அவங்க ஓப்பனாக சொன்னால் வந்து அவர் மனமுடைஞ்சு போவார் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. இப்போ மாதிரி ஸ்டமக் கேன்சருக்கெலாம் அப்போ வந்து கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி, சர்ஜரி இதெல்லாம் இல்லாத காலத்தில் 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே தான் வாழ்வாங்க அப்படின்றது தான் அவரோட டைம் லிமிட். அப்போ வந்து அவர் ஒரு ஷாக்குக்கு போயிடுறாரு. நம்ம ரொம்ப நாள் நல்லா இருப்போம். அவர் வந்து ஒரு விடோவர், அவருக்கு மனைவி கிடையாது. ஆனால் ஒரு பையன் இருக்காப்புல. பையனுக்கு கல்யாணம் ஆகி பையனும் பையனோட ஃபேமிலியும் இவங்களும் ஒரே வீட்டில் இருக்காங்க. அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு பெரிய ஷாக் மாதிரி ஆயிடுது. அப்போது வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறாப்புல. ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பழக்கம் கிடைக்கிது, ஒரு நண்பரோட பழக்கம். நண்பர்ல அவர் எப்படின்னா, அவருக்கு எல்லா பழக்கமுமே இருக்குது. மது மாது சூதுன்னுவாங்கல்ல, குடிக்கிற பழக்கம் இருக்குது, போதைப் பொருள் பழக்கம் இருக்குது, சூதாடுற பழக்கம் இருக்குது, பெண் சகவாசமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவர்கிட்ட போகும்போது அவர் அந்த உலகத்தை போய் காமிக்கிறாரு. அந்த உலகத்தில் அவர் போயிடுறாரு. ஆனால் வந்து அது வந்து உண்மையான சந்தோஷத்தை அவர் கொடுக்கலங்கும்போது அவருக்கு ஒரு தேடல் வருது. தேடலில் ஒரு விரக்தி, வாழ்க்கையில் என்ன செய்யறதுனே தெரியல. சூசைட் பண்ணிட்டு இறந்துடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கான தைரியமும் அவருக்கு வரல. அப்படிங்கும்போது அவரோட ஆஃபீஸில் வந்து ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, இவருக்கு வயசு எப்படி ஒரு 60க்கு மேலே இருக்கும். அவரோட பையன் வயசோட சின்ன வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கிற ஒரு பொண்ணு, ஆக்டிவாக கலகலப்பாக இருக்கிற ஒரு பொண்ணு.
அந்த பொண்ணு ஏன் அப்படி இருக்குது அப்படின்றது வந்து அவருக்கு மனசுக்குள்ளே தோணுது. அவர் ஏன் இவ்வளோ எந்தூசியாஸ்டிக்காக இவ்வளோ எனர்ஜியோடு இருக்குது, ஏன் நம்மளால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு வந்து போவாங்க. அந்த பொண்ணுகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. வெளியே அந்த பொண்ணு கூட பழக ஆரம்பிக்கிறாரு, நல்லா இது பண்ணுறாரு. அப்போது வந்து அந்த பொண்ணு என்ன நினச்சிருது, இது தப்பான நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க, இது வந்து சரியான அப்ரோச் கிடையாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இந்த திட்ட ஆரம்பிச்சிருது. ஒரு இதில் வந்துட்டு ரொம்ப வயலண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து இவர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு இப்படி ஸ்டமக் கேன்சர் இருக்குது, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கையே ரொம்ப விரக்தியாக இருக்குது, உன்னோட்ட இருக்க அந்த எனர்ஜி நீ எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, எல்லார்ட்டையும் பணம் இருக்குது, எல்லாம் வேலை இருக்குது, ஆனால் உன்னைய மாதிரி எங்கள் ஆஃபீஸில் யாருமே சந்தோஷமாக இருந்ததில்லை அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒரு பொம்மையை எடுத்து காமிக்குது. நான் வந்து உங்கள் ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்துட்டேன், நான் என்னால் அந்த ரொட்டீன் அந்த மிஷின் மாதிரியான வாழ்க்கையில் என்னால் வாழ முடியாது, எனக்கு வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும். அதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா, நான் அந்த பொம்மைங்களை செய்கிறேன். இந்த பொம்மையை செய்யும்போது நான் அந்த ஜப்பானில் இருக்க ஒவ்வொரு குழந்தையோடையுமே நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறேன், அவங்களோட ஒரு சந்தோஷமான உறவு வச்சுக்கிறேன். அப்படிங்கும்போது இந்த பொம்மையை நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது இவருக்கு வந்து இப்போ என்னால் இதை செய்ய முடியாது, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தான் சொல்ல அப்படிங்கும்போது அவரால் ஒன்றுமே சொல்ல முடியாது. ஒரு 2 நிமிஷத்தில் அவருக்கே தோணும், நான் என்ன செய்யணுன்றதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அவரோட ஆஃபீஸ்க்கே திரும்பி வருவார். 2 வாரம் எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஃபீஸ்க்கு இவர் வரமாட்டார், அவ்வளோதான், இதோட முடிஞ்சுச்சு, அடுத்து இவரோட போஸ்ட்டுக்கு யார் வருவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிங்கும்போது இவர் போய் மறுபடியும் அந்த பேப்பர்ஸ்லாம் தேடி பார்க்குறாரு. தேடி பார்க்கும்போது முன்னாடி அவர் ஆஃபீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் வரும், எல்லா இடத்துலையும் சாக்கடையாக இருக்குது, க்ளீன் பண்ணித்தாங்க அப்படிங்கும்போது இவங்க இந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த டிபார்ட்மெண்ட் போங்கன்னு சுத்த விட்டுட்ருப்பாங்க. இது எங்கள் டிபார்ட்மெண்ட்டில், இது உங்கள் டிபார்ட்மெண்ட்டில், அங்கே போங்க அங்கே போங்க. அவர் எடுத்து என்ன செய்வாருன்னா, இந்த விஷயத்தை நான் வந்து சால்வ் பண்ணுவேன், அந்த இடத்துல அவங்க ஒரு பார்க் கேட்டாங்க, அந்த இடத்த வந்து நான் வந்து ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதை எடுத்து பண்ணுறாரு. என்ன சொல்கிறதுனா ரிஸ்க் எடுத்து பண்ணுறாரு. ஏன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் அந்த இடத்துல வந்துட்டு அது சாக்கடையாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அது ஒரு ரெட் லைட் ஏரியா, ப்ராஸ்டியூஷனுக்கான ஏரியாவை பண்ணணும் அப்படின்ட்டு வந்துட்டு ரவுடிங்க அவங்கெல்லாம் பிளான் பண்ணுவாங்க. அதை எதிர்த்து இந்த மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பார்க் வேணுங்க, சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்குன்னு ஒரு பார்க் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ட்ரைனேஜ்லாம் க்ளீன் பண்ணி அதை சுத்தமான ஏரியா மாற்றணுவாங்க. அப்போ இவர் வந்து அதை எடுத்து பெரிய மக்களை கூட்டி போராட்டம் அப்படி இப்படிலாம் எதுவும் பண்ணாமல் இவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆஃபீஸாக இவரே அலையிறாரு. அலைஞ்சு கடைசியில் அந்த ஒரு பார்க் உருவாகுது. அந்த பார்க்லேயே வந்துட்டு இவர் வந்து தன்னோட உயிரை வந்து விட்டுறாரு.
இதுதான் கதை. இதில் என்னென்னா, இந்த ஸ்டமக் கேன்சர் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவங்க பையனுக்கு கூட தெரியாது, அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் இவங்க என்ன நினச்சிக்கோ, மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பொண்ணோட ஒரு தப்பான உறவில் இருக்கார் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. உண்மையாலுமே இது ஒரு இதயத்தை வந்து அப்படியே கசக்கி புளியக்கூடிய ஒரு படம் வந்து இதுதான். ரொம்ப ஸ்லோ மூவிங்கான படம் தான். 2.5 மணி நேரம் ஓடும். பொறுமை இருக்கவங்க பார்க்கலாம். டாக்குமெண்ட்ரிஸை விரும்பி பார்க்குறவங்க கட்டாயம் இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த படத்தில் கடைசி 1 மணி நேரம் தான் வந்து ரொம்ப இந்த மனிதரோட இறப்புக்கு பிறகு தான் வந்து சுவாரஸ்யமாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.